ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்னென்னா டே த்ரீயில் என்ன லஞ்ச் பாக்ஸ் ரெசிபின்னு தாங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளானது தாங்க. நம்ம சாப்பாடு வந்து குக் ஆகிட்டுருக்கு. இந்த சைடில் பார்த்திங்கன்னா குக்கர் வச்சுட்டு அதில் சீனிக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். சாப்பாடு நல்லா கொதிச்சுடுச்சு. சாப்பாடை வெந்துருச்சான்னு பார்த்து வடிச்சிக்கலாம். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா கடாய் வச்சு எண்ணெய், கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் தாங்க சைட் டிஷ்க்கு. ஸோ கேரட் பீன்ஸை நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், காரத்திற்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறேன். அதுக்குள்ளே இங்கே வந்து நம்மளுக்கு விசில் வந்துடுச்சு. அதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்ஸில் மாற்றிட்டு அதே இதில் வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் எக்கு வந்து பாயிலுக்காக போட்டிருக்கேன். அந்த சைட் பாயில் ஆகிட்டுருக்கு. இங்கே வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ லஞ்சுக்கு வந்து என்ன பண்ணலான்ட்டு தோணும்போது டக்குன்னு ஒரு ஐடியா கிடச்சது. வாழைப்பூ இருந்தது, அதனால் வாழைப்பூ சாதம் தாங்க இன்றைக்கி. ஸோ அந்த வாழைப்பூ இதெல்லாம் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்து அதில் ஒரு மொட்டு மாதிரி இருக்கும் நடுவில், அதெல்லாம் ரிமூவ் பண்ணி அதை வந்து கட் பண்ணுற ப்ராசஸில் போயிட்டேன். எல்லாத்தையும் அதை நல்லா சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அது என்னன்னே தெரியாது என் பையனுக்கு. நான் சாப்பாடில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது. ஸோ அவனுக்கு ஆனியன் இதெல்லாம் வந்து தனியாக பிரித்து எடுக்க முடியாது. அதனால் இந்த சாப்பாடு தான் அவருக்கு இன்றைக்கி வாழைப்பூ சாதம் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். கேரட் பீன்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. அதில் லாஸ்ட்டாக வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணி அதை இறக்கியாச்சு. இப்போது கடாய் வச்சு அதில் கடுகு போட்டு அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து சாப்பாடை போட்டு கிளறி கொடுத்தா வாழைப்பூ சாதம் ரெடி. வாழைப்பூ சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கணுன்னா அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் அட்டாச் பண்ணுறேன், அதில் போய் பாருங்கள். இன்றைக்கி வந்து அவருக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னா வாழைப்பூ சாதம், அது கூடவே சைட் டிஷ் பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் பொரியல் அண்டு பாயில் பண்ண எக்கு. ஸ்நாக்ஸ்க்கு அவர் நேந்திரம் சிப்ஸ் தான் வேணும் எனக்குன்னு சொல்லிட்டாரு. அதனால் சீனி கிழங்கை வந்து கட் பண்ணி அவருக்கு ஹனி ஊற்றி மார்னிங் சாப்பிட்றதுக்காக கொடுத்தாச்சு. அவர் அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெடி ஆகிட்டார். அவ்வளோதான். இதெல்லாம் பேக் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து அனுப்பியாச்சு. இதுதான் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான lunch box recipe. Thank you.